ஆகா கொண்டாட்டம், இது அழகான கொண்டாட்டம். ஆவிக்குரிய வாழ்க்கையோ அன்றாடம் திண்டாட்டம். கிறிஸ்து இயேசு எனும் இரட்சகர் பிறந்தது உண்மை. ஆனால் அது டிசம்பர் 25 தான் என நம்புவது மடமை. தாழ்மையின் கோலம் தரித்து பிறந்தவர்க்கு தகாத கொண்டாட்டங்கள் எதற்கு? இன்றுதான் பிறந்தார் என்று எல்லோரும் அகமகிழ்கிறோம். ஆனால் ஏன் பிறந்தார் என்பதை நித்தமும் நாம் மறக்கிறோம். வேதத்தில் சொல்லாத பண்டிகைக்கு எல்லோரும் ஆயத்தமானோம். இரண்டாம் வருகைக்கு எதிர்பட்டு போக ஒருவரையும் காணோம். புத்தாடை கொண்டு புறத்தை அலங்கரித்தோம். இரு ஏற்பாடுகள் கொண்டு நம் இதயத்தை அலங்கரித்தோமா? கிறிஸ்துமஸை அல்ல, கிறிஸ்துவையே கொண்டாட வேண்டும். வெளிப்புறமான அலங்காரத்தை நன்கு அறிந்தவர்கள், உள்ளான அலங்காரத்தை அறிந்தும் அலங்கரிக்க தவறியவர்கள். அழகான நடனத்தை பார்த்து ரசிக்கிறோம். ஆவிக்குரிய ஓட்டத்தையோ தினம் அவமதிக்கிறோம். விடுவிக்க வந்தவர் நம்மை விடுவித்து விடுதலையானார். விடுதலை பெற்ற நாமோ தினம் வீழ்ச்சிக்குள்ளானோம். யார் கிறிஸ்தவன்? கிறிஸ்துவை அறிந்தவன் அல்ல, கிறிஸ்துவை புரிந்தவன். அதாவது தன் விருப்பம் அழித்து அவர் விருப்பம் செய்ய எழுந்தவன். சரீர மனிதன் வளர்ந்து நிற்கிறான். ஆவிக்குரிய மனிதனோ நமக்குள் வீழ்ந்து கிடக்கிறான். ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருடங்கள் ஆனது என்போம். ஆனால் மரத்தின் அருகே கோடாரி வைக்கப்பட்டதை நாம் மறந்தோம். கர்த்தர் நம்மை கனி கொடுக்க தெரிந்து கொண்டார். நாம் கர்த்தரையோ சுய தேவைக்கா அல்லது உலக ஆசீர்வாதத்திற்காகவா எதற்கு தெரிந்து கொண்டோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும் என்பது உண்மையென்றால், பழைய மனுஷன் இறந்தாச்சி, புதிய மனுஷன் பிறந்தாச்சி. இருந்தும் பழைய மனுஷ குணங்கள் மாறாமல் இருப்பதன் காரணம் என்ன? சத்தியம் நம்மை இன்னும் விடுதலையாக்கவில்லையா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ரட்சிக்கப்பட்ட வருடம் எப்படி இருந்தோம்? இந்த வருடம் எப்படி இருக்கிறோம்? முன்னோக்கி சென்றோமா அல்லது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறோமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனுக்காக எதையாகிலும் செய்ய எழுந்தோம். ஆனால் உலகத்தால் உடைபட்டு கீழே விழுந்தோம். எனவே மீண்டும் எழுவோம், எதையாகிலும் செய்ய அல்ல, நம்மை ஜீவனுள்ள பலியாக தேவனிடத்தில் ஒப்புவிக்க ஒன்றாய் ஓடுவோம், மறுதேசத்தை நாடுவோம். ஏனென்றால் காலங்கள் கடந்தது, நேரங்கள் முடிந்தது. குழந்தையாய் பிறந்தவர் என்றோ மணவாளன் ஆனார். மணவாட்டியாய் பிறந்த நாம் என்று குழந்தையாய் ஆனோம். காரணம், நிஜம் நிழலால் மறைக்கப்பட்டது, நிழல்தான் நமக்கு கொடுக்கப்பட்டது. எனினும் பரிசுத்த வேதம் நம் கையிலே. நிழலையும் நிஜத்தையும் வேர்பிரிக்க வேதத்தின் ஆணிவேர் வரை ஆராய்ந்து பார்ப்போம். நம் ஆன்மாவை தேவனிடத்தில் கிறிஸ்துவின் மணவாட்டியாய் மகிழ்வோடு சேர்ப்போம். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். வெளிப்படுத்தின விசேஷம் 22:17. மேற்கூறிய இந்த வசனத்திற்கான அர்த்தம் அறிந்திருந்தால் இக்கூற்றுக்கான அர்த்தத்தையும் அறிவீர்கள். நீ மெழுகாயிருந்து தேவனை மேன்மைப்படுத்தினால் மேன்மை உனக்குண்டு. ஆனால் மெழுகாய் என்றும் இருந்து விடாதே. கிறிஸ்துவுக்காக மணவாட்டியாய் அழைக்கப்பட்ட நாம் மணவாட்டிக்கு ஏற்ற அலங்காரத்தோடு ஆயத்தமாவோம். அகிலத்தில் ஆண்டவருக்காய் வாழ்ந்து சாட்சி பகிர்வோம். தேவநாம மகிமை அடைவதாக. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.